அண்மைச் செய்தி. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பள்ளிப்பாளையம் காவிரி கரையோர குடியிருப்புகளை காவிரி நீர் சூழ்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இதனால் முகாம்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குடியிருப்புகளை காவிரி நீர் சூழ்ந்திருப்பதால் குடியிருப்பு வாசிகள் அவதியடைந்து வரும் நிலையில் அவர்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேட்டூர் அணையில் இருந்து காவிரியில் ஒரு லட்சம் கனஅடி நீர் திறக்கப்பட்டதால் காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் காவிரி நீரானது குடியிருப்புகளை சூழ்ந்திருப்பதால் அங்கு தங்கியிருந்த மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேட்டூர் அணையில் இருந்து காவிரியில் தற்போது திறக்கப்பட்டுள்ள தண்ணீரின் அளவு அதிகரித்திருப்பதால் காவிரி நீர் குடியிருப்புகளை சூழ்ந்திருக்கிறது. இதனால் அங்கு தங்கியிருந்த மக்கள் முகாம்களில் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நீர் சூழ்ந்த குடியிருப்புகளில் மக்கள் வருவாய்த்துறை மூலம் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நாமக்கல் செய்தியாளர் கோவிந்தராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். கோவிந்தராஜ், தற்போது காவிரி நீர் குடியிருப்புகளை சூழ்ந்திருக்கும் நிலையில் அங்கு எத்தனை குடும்பங்கள் வசித்து வந்திருக்கின்றன? தற்போது அவர்கள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்களா? இது குறித்த விவரம்.
உமா, காவிரி நீர்பிடிப்பு பகுதி, அதாவது கர்நாடக பகுதியில் நல்ல மழை, கனமழை பெய்து வருவதால் வந்து மேட்டூர் அணை வந்து தற்போது வந்து முழு கொள்ளளவு எட்டி இருக்குது. மேட்டூர் அணையிலிருந்து ஒரு உபரி நீர், அதாவது அது பதினாறு கண் மதகு வழியாக சுமார் ஒரு லட்சம் கனஅடி நீர் வந்து தற்போது திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் காவேரி கரையோர பக்கத்துல வந்து வசிக்கும் பொதுமக்கள் வந்து தங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக எடுத்து செல்ல கோருவோம். அதே பகுதியில் வந்து ஒலிபெருக்கி மூலம் நகராட்சி ஊழியர்கள் தற்போது எச்சரிக்கை விட்டு வருகின்றனர். மேலும் வீடுகளை காலி செய்யுமாறும் பொதுமக்களிடம் காவல்துறை அறிவுரை வழங்கி வருகின்றனர். தற்காலிகமாக முகாம்களை தங்கிக் கொள்ள முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. குமாரபாளையத்தில், அதாவது மணிமேகலை தெரு பகுதியில் பார்த்தா முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தில் வந்து நகராட்சி உயர்நிலை பள்ளியில் வந்து தங்கியுள்ளனர். அதே போல பார்த்தோம்னா மற்ற ஒரு பகுதியான இந்திரா நகர் பகுதியில் பார்த்தோம்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தற்போது ஒரு தனியார் மன்றத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு தேவையான மருந்து மற்றும் உணவு மற்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பார்த்தோம்னா காவேரி குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் விபத்து ஏற்படுவதை தடுக்கும் வகையில் மின் மின்வா மின்சார ஊழியர்கள் தற்போது மின் இணைப்பை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் பார்த்தோம்னா அந்த பகுதியில் மேலும் பல சில வீடுகள் வந்து இருள் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் வந்து மிகவும் அவதிக்கு உள்ளாகி உள்ளனர். அதனால வந்து அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள இடங்களில் மட்டும் மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும். மேற்பட்ட மேற்பட்ட உள்ள பகுதியில் வந்து மின் இணைப்பை கொடுக்க வேண்டிய கோரிக்கை வச்சு வராங்க. தொடர்ந்து வந்து வெள்ள பாதிப்பு நிலவரங்களை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். மேலும் காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஒரு சிலர் ஆபத்தான முறையில் காவிரியில் குளித்து வருகின்றனர். இதனை வந்து மாவட்ட நிர்வாகம், அதாவது அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து காவிரி ஆற்றில் இறங்கக்கூடாது என்று எச்சரிக்கை விடுக்குமாறும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி கோவிந்தராஜ்.